கேட் வந்து விழுந்திருக்கு.
அந்த மண் கொஞ்சம் வந்து விழுந்துச்சு. அப்ப எல்லாம் பிளாக் ஆகி வானம் நின்று.
வானம் இந்திக்கு.
வாகனம்லாம் அதில் நின்றுருக்கு. எத்தனை வாகனத்துக்கு ரெண்டாம்?
ரெண்டு பஸ்,
நிறைய வானம், மொத்தம் நிறைய வானம் நின்று.
வீல் பைக் நாலஞ்சு அப்படி.
இப்படி தான் மண் சரி வந்திக்கு எல்லா வாகனம் கீழே அடிச்சுக்கணும் வந்தி.
மோட்டார் சைக்கிள் எல்லாம் இன்ஜின் பாதிலா என்ன முன்பக்கம் வாகனத்தோட சேர்த்து அடித்து இங்கே வந்திருக்காங்க. அப்படி பார்க்கக்கூடியதான் இந்த ஆட்டோ. இந்த பாருங்க, இது ஆட்டோ தானே. இது முச்சக்கர வண்டி. அந்த பாருங்க, ஒரு பேன், நான் காட்டின ஒரு பேன், அடுத்த மோட்டார் சைக்கிள்னு சொல்லி நிறைய வாகனங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10க்கு மேலே வாகனம் இருக்கு உள்ள. இங்கே மக்களே ஒரு மோட்டார் சைக்கிள் பாருங்க எப்படி கிடக்குண்டு. ஸோ எப்படி கிடக்குன்னு 64 பேர் இந்த இடத்துல ஒரே இடத்துல வந்து இறந்துருக்காங்க. அதுவும் வீட்டில் இருந்தாக்கள் வந்து இறங்கல, இந்த ரோட்டில் வந்து வாகனம் போய் கொண்டிருக்க நேரத்தில் வந்து இதுக்குள்ள வந்து 2 பஸ், ஒரு டொல்ஃபின் பேன், அடுத்து வந்து ஒரு அந்த மா ஏற்றி வந்த லொரி ஒன்று இதுக்குள்ள இருக்காம். மரமால் மாலத்துக்கான அடையாளம் தெரியாதுல. இது இங்கே இல்லை, அங்கே மேலுக்கு இருந்தது, ரோட்டுக்கு அங்கால இருந்ததுடா. அங்கேருந்து அங்கே மட்டும் வந்து அந்த ரயில்வே வந்து உடைச்சி எறியப்பட்டு போயிருக்கு. இதுலேருந்து கம்பளை போகிற அந்த ரயில் பாதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் என்ன தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இல்லை. ட்ரெயின் ரோடை பாருங்க மக்களே, ஆக்களோட வீட்டுக்குள்ளே போயிருக்கு. அழிவேண்டாம் மக்களே, உண்மையிலே ஒரு பேரழிவு இது. ஏன்னா கிட்டத்தட்ட 64 பேர் என்ன டொல்ஃபின் பேண்ட முன்பக்கம் தான் அது. இந்த அடிஞ்சு போயிருக்கு பார்த்தியா. இதெல்லாம் பேண்டே தாண்டா. சரி இங்கே பாருங்க மக்களே, தண்டவாளம் எங்கே கிடக்குண்டு வீட்டுக்குள்ள இருக்கு. இந்த இரும்பு அப்படி வளைச்சிட்டு கொண்டு போயிருக்கேனே, என்ன பவர்ரா பாய். இங்கே பாருங்க மக்களே, தண்டவாளத்தில் தொங்கல் வந்து ஆக்களோட வளவுகரி வாகன கராச்சு. அது இந்த பள்ளமா திட்டு எல்லாம் வந்து ரெயின் தண்டவாளம். நாங்கள் நிற்கிறது வந்து ரெயின்ட தண்டவாளம். என்ன தண்டவாளமே இல்லை, கீழே போயிட்டு அப்படியே இந்த பைக் இந்த பஜாஜ் ஒன்று கிடக்கு உங்களுக்கு. அதான் டயர் கிடக்குண்ணா கீழேக்கு. நம்மள ஒரு வாகனத்துக்கு மேலே நிற்கிறோம். ஜி ஆட்டோடா போய் அது ஆட்டோடா இருந்துச்சு, ஆட்டோட பார்ட்ஸ் அது. அப்போ இந்த வாகனத்தில் வந்தாங்க தான் இறந்தவங்க. இது வந்து பெரிய ஒரு கோழி ஃபார்ம்ன்றது மக்களே. இந்த கோழி ஃபார்ம்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50,000 கோழி வந்து இந்த மண் சரிவுல இருந்து இறந்துட்டு, அதுவும் உயிர் தானே. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் ஏற்பட்ட இந்த பெரிய ஒரு பேரழிவு வந்து எவ்வளோ பெரிய அழிவுகளை வந்து கொண்டு வந்திருக்கு மண் சரிவால் அப்படின்ற எல்லாரும் தெரியும். எத்தனை இடங்களை நாங்கள் போய் பார்த்துட்டோம். ஆனால் இன்னும் வந்து அது முடிவடைந்த மாதிரி தெரியல. போக போக வந்து பல உயிர்கள் போன இடங்களை வந்து நாங்கள் ஒவ்வொன்றை நாங்கள் தேடி தேடி போயிட்டு பாதிக்கப்பட்ட இடங்களை பார்த்து கொண்டு வரோம்.
அந்த அடிப்படையில் நாங்கள் வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டி நாவலப்பிட்டி உலப்பனை அப்படின்ற இடத்துல நாங்கள் வந்திருக்கிறோம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல ஏற்பட்ட மண் சரிவினால் கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட உயிர்கள் வந்து இறந்த வந்து சொல்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து 50க்கு மேலேயும் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திட்டமிடப்பட்ட ஒஃபிஷியலான சரியான தகவல் எங்களுக்கு தெரியல என்ன. ஆனால் என்னதான் இருந்தாலும் 35 பேருக்கு மேலே வந்து இறந்திருக்காங்க அப்படின்றது வந்து எல்லாரும் வந்து சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இந்த மண் சரிவு ஏற்பட்ட அந்த இடத்துல தான் நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். அதே விட ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்தால் போன 2 பேருந்துகள் இந்த மண் சரிவில் அடிச்சு அந்த பள்ளத்துக்குள்ளே விழுந்தா வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் கார் வேன் எல்லாம் வந்து உள்ளே போனா சொல்கிறாங்க. இதான் வந்து அந்த மண் சரிவு ஏற்பட்டு அதான் தொங்கல் சரியோ. அதில் வந்து ஒரு மர மால், அதாவது மரங்கள் பலகைகள் வீட்டுக்கு தேவையான தளவாடங்கள் செய்யக்கூடிய பலகைகள் வந்து விற்கிற அது பெரிய ஒரு கடை ஒன்று இருந்ததாக சொல்கிறாங்க. அதே உடைச்சிட்டான். இதில் இருந்த பில்டிங் உடைச்சிட்டு இப்படியே போய் பார்த்தீங்கன்னா மக்களே ஒரு தண்டவாளம், அதாவது கம்பளைக்கு போகக்கூடிய தண்டவாளம் வந்து அப்படியே தடைப்பட்டது இந்த இடத்துல. அங்கேருந்து அங்கே மட்டும் வந்து அந்த ரயில்வே வந்து உடைச்சி எறியப்பட்டு போயிருக்கு. அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் இப்போ ஒவ்வொரு அப்படியே காட்டுறோமாங்க. இதில் அங்கே இருந்த மலை மண் தானே இது, நம்ம ஏறிட்டே எல்லாம். புரியல. அதான்டா அந்த மலையை பார்த்தா இதுல இருந்து சரிஞ்சு வந்து 35 உயிர் போனவாயா இருக்கு. யோசிச்சு பாருங்க. ஆ தெரியுதே இல்லை. அதனால நிறைய பிறந்து வருவாங்க. இது வந்து சரியா அது சரியா நினைச்சு தானே. இப்போ அந்த இருக்கிற மலைலாம் அவ்வளோ பெரிய மலைடா. அப்புறம் அதெல்லாம் சரிய மாட்டா ஃபுல்லாக அழிஞ்சிடும் போல இருக்கு. பாருங்க இதெல்லாம் போகணும் இந்த வரைக்கும். என்ன இப்பயும் தண்ணி ஓடுதுடா, தண்ணி ஓடுது கீழே. இந்த அந்த வருது. இதில் ஒரு கராச்சி இருந்ததாம், வீடுகள் இருந்ததாம். ஓ இங்கே பார் கரண்ட் தூண் பாருங்க, தூண் கம்பிகள். இந்த இருக்கிற அந்த டொல்ஃபின், இது டொல்ஃபின் உடைச்சு தந்தோம் இல்லை, அந்த டொல்ஃபின் பேண்ட முன்பக்கம் தான் அது.
அங்கே பாருங்க, மரமால் மாலத்துக்கான அடையாளம் தெரியும் பார்த்தீங்களா? இது இங்கே இல்லை, அங்கே மேலுக்கு இருந்தது, ரோட்டுக்கு அங்கால இருந்ததுடா. அதுதான் இப்போ இங்கே இருக்குது. அவ்வளோ தூரம் கொண்டு வந்துருக்கு அப்படி பாருங்க. இதெல்லாம் போகிற கஷ்டமோ? இது ஓண்டா இந்த அடிஞ்சு போயிரு பாத்தியா? வா, அப்போ தண்ணி வந்திருக்குடா கடுமையா. அதில் தண்ணி வந்திருக்கு பாத்தியா? டேய், இதில் கால் வைக்கலடா. இது என்னடா? ஆ கீழனடா. வா, எப்போ இடிச்சு போயிருக்குண்ணே. ஐயோ, இதில் தெரியாம இரவில் வந்து ஏறுனா கீழே விழுந்துடும் அப்படி. இந்த பாருங்க. ஆ ஆ. அண்ணா தமிழ் தெரியுமா அண்ணா உங்களுக்கு? அண்ணா தமிழ் தெரியுமா? அவர கவுத வாங்க மக்களே, உள்ளுக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். ஏய் சும்மா இருக்குடா அது. சரி. ஆ ஓ வேணும் சீட் தான் இது. இதெல்லாம் பெயிண்ட் தான்டா. இந்த கேபிள்கள் யாருங்க எப்படி பில்டிங்.
இரும்பு கடை.
ஆ இரும்பு கடை தான்.
ஃபுல்லாக இரும்பு கடை.
அந்த தெரியும் பார்த்தா முட்டை தந்துருங்க. இதான்டா தண்டவாளம் ரயில்வே கம்பி தெரியுது. இந்தாரி. ஆ இதுல இந்த வீடு தானா போயிருக்கு. இந்த இருக்கு என்னடா இப்பயே தாண்டி இருக்கேன்டா அந்த தருவாசி. ஆ மோட்டார் சைக்கிள் எல்லாம். ம் இதுல இந்த வீடாக மூடப்பட்டிருக்கு. அதான் பார்த்து அங்கே வீடு இருந்தீங்க. இங்கே பாருங்க மக்களே, தண்டவாளம் எங்கே கிடக்குண்டு வீட்டுக்குள்ள இருக்கு. இங்கே பாரு. இந்த இரும்பை அப்படி வளைச்சிட்டு கொண்டு போயிருக்கேனே, என்ன பவர்ரா பாய். இங்கே பாருங்க மக்களே, தண்டவாளத்தில் தொங்கல் வந்து ஆக்களோட வளவுகரி ட்ரெயின் ரோட பாருங்க மக்களே, ஆக்களோட வீட்டுக்குள்ளே போயிருக்கு. இதில் முறிச்சி உடைச்சி போயிருக்கு. இதுலேருந்து கம்பளை போகிற அந்த ரயில் பாதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் என்ன தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இல்லை, எல்லாம் வந்து சரிஞ்சு அந்த பக்கம் போயிட்டு நாங்கள் இப்போ தண்டவாளம் இருக்கக்கூடியதால் நடந்து வர பாருங்க, தண்டவாள கம்பியே இல்லை இதில்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் இறங்கி போகலாம். வழி செட் பண்ணிக்காங்க.
இங்கே பில்லு மாதிரி.
எது? ஆ, இரும்பு கடை. இது ஃபுல்லாக அந்த மர மாலும் கராச்சுண்டா. அது வாகன கராஜ். அது அதை சொல்லலாம் கராஜ் இருந்தாண்டு. இது தண்டவாள ரோட் மகள். இது இது சொல்லணும்.
ஓ
இந்த பாருங்க, இந்த தெரு, இந்த பள்ளமா தெரு, இது எல்லாம் வந்து ரெயின் தண்டவாளம். நாங்கள் நிற்கிறது வந்து ரெயின் தண்டவாளம். என்ன தண்டவாளமே இல்லை, கீழே போயிட்டு அப்படியே. இதுக்குள்ளே வந்து 2 பஸ், ஒரு டொல்ஃபின் வேன், அடுத்து வந்து ஒரு அந்த மா ஏற்றி வந்த லொரி ஒன்று இதுக்குள்ள இருக்கான். மா ஏற்றி வந்த லொரி ஒன்று இதுக்குள்ள ஆகப்பட்டிருக்கான். அது இன்னும் எடுக்கலை, அவங்க மீட்டு எடுக்கல.
ரெண்டு பேர் தான் எடுத்தவங்களா?
ஓ, 2 பேர் தான் எடுத்திருக்காங்களாம். ஓ,
ஏதோ ஒன்று நம்பர் தான் உண்டு.
பைக்குடா அது, பைக் தான்டா, இன்ஜின்டா, பைக்குடா, மோட்டர் சைக்கிள்டா.
அப்படி முடிக்க மாட்டேன் இருக்கான்.
ஐயோ,
என்ன முடிச்சா பல்சரடா.
ஓ, என்எஸ் மாதிரி இங்கே மக்களே ஒரு மோட்டார் சைக்கிள் பாருங்க எப்படி கிடக்குண்டு.
என்ன ஏரியாவில் கிடக்குறாங்க.
ஸோ எப்படி கிடக்குன்னு மண் சரியில் அகப்பட்ட ஒரு மோட்டார் சைக்கிள்ன்ற நிலைமையை பாருங்க மக்களே. அதுக்கு இந்த நிலைமைன்றதுக்குள்ள அகப்பட்ட ஆக்களுக்கு அப்புறம் அதுதான்.
நாங்கள் என்ன நம்பர் பேசுகிறோம். இந்த இங்கே
இது என்னடா அது? அது
வாகனம் தான்டா, அது வாகனம்டா.
ஓண்டா டேய்.
ஷோ
ஓ, இதுக்குள்ள எத்தனை மோட்டார் சைக்கிள் இருக்குண்டு. டேய், பஸ் தானடா இது? இந்த இன்ஜினியர் இருக்குடா. லொரியா பஸ் அது? வேனா? என்ன வேன் அது? ஓ, ஆ, இது அந்த பேனாண்டா அது. இங்கே பாருங்க மகளே, வேண்டாம் முன்பக்கத்தை எப்படி இருக்குன்னு.
இன்ஜின் இல்லை,
இன்ஜின் பாதிலா வேண்டாம் முன்பக்கம். இந்த பாரு பைக், இந்த பஜாஜ் ஒன்று கிடக்கு உங்களுக்கு. அதான் டயர் கிடக்கு கீழேக்கு. இந்த பேண்டு டயரான இருக்கு.
இது வேண்ட டயர்.
ஓ தம்பி, எத்தனை பேர் தம்பி இங்கே இறந்தது? நீங்கள் எந்த இடமா? ஆ ஆ, உங்களுக்கு தெரியுமா இதில் எத்தனை பேர் இறந்துண்டு?
64ஆ? 64 பேரா? ஆ, எத்தனை வீடு இருந்தது இல்லை? ஆ
கெரேஜ் உண்டு.
ஆ, கராஜ் உண்டு.
கெரேஜ்
ஆ
இதுல 5000த்துக்கு மேல கோழி.
ஆ ஆ, இது கோழி பண்ணையா? அது ஐயோ, கோழி பண்ணையாண்டா அது. ஆ
கேட் வந்து விழுந்துக்கு.
ஆ ஆ
வானம் எல்லாம் பிளாக் ஆகி.
ஆ, தம்பி வாங்க, அப்படி வாங்க வாங்க. நம்மளும் ஒரு வாகனத்துக்கு மேலே நிற்கிறோம் ஜி. ஆட்டோடா போய் அது ஆட்டோடா இருந்துச்சு, ஆட்டோட பார்ட்ஸ்டா இது. இந்தாக்கிண்ணே
என்னென்ன வாகனம் விளங்கு இல்லை.
ஆட்டோ.
என்ன தெரியுமா?
ஆ தம்பி சொல்லுங்க, தெரிஞ்சு சொல்லுங்க.
லீமோல கேட் தானே அது புழுந்திக்கு.
எது? ஓ ஆ, கேட் வந்து விழுந்திருக்கு அந்த அது மரமால்ற.
ஓ
ஓ
ஆ ஆ
அந்த மண் கொஞ்சம் வந்து விழுந்துக்கு. அப்ப எல்லாம் பிளாக் ஆகி பஸ்
ஆ
வானம் இந்திக்கு.
வாகனம் நின்று
ஆ, வாகனம்லாம் அதில் நின்றுருக்கு. எத்தனை வாகனத்துல நின்றாம்?
ஓ ஐப்பர்
ரெண்டு பஸ்
ஆ
நிறைய வானம்
ஒரு வேன்.
ஆ
மொத்தம் எல்லாம் நிறைய வானம் இந்திக்கு.
வீல் பைக் நாலஞ்சு அப்படி.
ஆ,
ஐப்பர் தான் மண் சரி வந்திக்கு எல்லா வாகனம் கீழே அடிச்சுக்கணும் வந்தி.
ஆக்களோட சேர்த்து.
ஓ
ஆ, அப்போ இந்த வாகனத்தில் வந்தாங்க தான் இறந்தவங்க.
ஓ
ஓ
ஐயோ.
லசந்தி பஸ்ல தான் ஆட்கள்.
பஸ் ரெண்டும் தூக்கிட்டாங்க.
ஆ
மற்றதுல டிரைவரும் கண்டக்டரும் இன்னும் 2-3 பேரும் தான் எழுதிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
மற்ற பஸ்ல தான் கூட ஆட்கள்.
மொத்தமாக அப்படி அந்த அந்த துண்டில் அப்படியே பிளக் ஆகி நின்ற லைனில் இப்போ உங்களுக்கு தெரிந்தானே மகளே, ஏதாவது அப்படி அந்த பிளக் ஆக சொன்னால் ரோட்டில் வந்து ரவிக்கு அப்படி என்ன சொல்கிறது, க்ரௌடாக வந்து அப்படி நிற்கும் தானே வாகனங்கள். அப்போ அந்த மாதிரி வந்து அப்படியே நெரிசலாக வந்து நின்றுருக்கு. அதே டைமில் அந்த மலையிலிருந்து மண் சரிவு அந்த டைமில் வர வந்து முன்னுக்கும் போகல பின்னுக்கும் போகல தானே வாகனத்தோட சேர்த்து அடித்து இங்கே வந்திருக்காங்க. அப்படி போகக்கூடியதான் இந்த ஆட்டோ. இந்த பாருங்க, இது ஆட்டோ தானே இது. இது முச்சக்கர வண்டி. அந்த அறையை பாருங்க, ஒரு பேன், நான் காட்டின ஒரு பேன், அடுத்த மோட்டார் சைக்கிள்னு சொல்லி நிறைய வாகனங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10க்கு மேலே வாகனம் இருக்குண்ணே உள்ள.
ஓ இந்த பைக் வண்டிக்கு
பைக் ஓடி இங்கே இன்னொரு பைக் இருந்துச்சு.
அந்த மோட்டார் சைக்கிள்,
இப்ப நாங்க எத்தனை ஆட்களுக்கு மேல நிண்டிரோமோ, எத்தனை பேத்துக்கு மேல நிண்டிரோமோ
பஜாஜ் ஒன்று இருக்கு. முளையில தம்பி வந்து சொல்கிறான் வந்து எத்தனை பேருக்கு மேலே வந்து நாங்கள் நிற்கிறோம் எதிரியான்னு சொல்லிட்டு. ஏன்னா உள்ள எடுக்கல ஏன்னா தம்பி?
இல்லை, கொஞ்சம் பேர் எடுத்து இல்லை போல.
ம்
10 பேர் எப்படியாவது எடுத்தாங்க போல.
துபாயிலேருந்து தான் 10 பேர் வந்து எடுத்தாங்க.
ஆ
நான் எடுத்துட்டு வந்து அதை மோப்பம் பிடிச்சி எடுத்து
ஆ, அந்த இது இங்கே தான் என்ன? ஆ, okay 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 okay. நான் மனம் ஒன்று இருக்குண்ணே.
அந்த ஃபார்மில் அப்படி நாறுது.
அது நான் ஃபார்ம் தான், கோழி ஃபார்ம் தான்.
ரெண்டிக்கு ஒன்று தான் இப்படி
ஆ
நடுவுல கால உடச்சிட்டு போயிட்டி உண்டு, மற்றதுல கொஞ்சம் டேமேஜ்.
ஆ ஆ ஆ
கோழி எல்லாம் இல்லையோ ஏரியா.
ம், மண்ணுக்குள்ளவே இருக்கு தம்பி.
எடுத்துட்டு போனாங்க. ஆக்கள் சும்மா கொடுத்தாங்க. எத்தனையோ கோழி எடுத்துட்டு போனாங்க.
ஆ, இது ஃபுல்லாக வாகனம் தானே?
ம்.
இது என்ன நம்பர் பிளேட் ஒன்று இருக்கு பை.
வேன் என்னமோ நம்பர் பிளேட்.
ஆ பஸ் வந்து என்ன அரசாங்க பஸ்ஸா இல்லை ப்ரைவேட் பெரிய பஸ்ஸா?
பிரைவேட்.
ஓ,
ரெண்டுக்குள்ளேயும் ஆட்கள் இருந்தால் இருப்பாங்க. என்ன? ஓ ஆ கண்டியிலிருந்து வர பஸ் ரெண்டு பஸ் வந்து உள்ளே வந்திருக்கா மக்களே. ஓ ரெயின் ரெயின் பார்த்து. ஓ இந்த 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 கீழே பாருங்க, அது மற்ற பாதியை பாருங்க, அந்த இருக்கு கீழே இருக்கு.
இந்த பைக் அப்படியே அப்படியே போனா
அண்ணாக்களை கூட்டி கொண்டு காட்டுங்க முடியா.
இந்த இதுவும் வீல் ஒன்று இருக்குது. ஆட்டோ ஆட்டோ வந்து.
ஆ இந்த இந்த உள்ளுக்கு ஒரு இது இருக்குடா, ஒரு ஆட்டோ ஒன்று பார்த்தீங்களா
என்ன அது?
எப்படி கிடக்கு? இது அந்த கராஜ் நினைக்கிறேனே.
இல்ல இல்ல, இது வந்து லீமோல்ட
ஆ
கூரை அந்த
கூரை.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இந்த பழவெல்லாம்.
ஆ
வந்துட்டு போக மனம் தான்
ஆ
இது நாத்தம்.
கோழி மணம்.
ஆடு மாடு நாத்தமும் கோழி நாத்தமும் தெரியா.
ம் கவனம் பார்த்து கால் வைங்க தம்பி. நீங்கள் என்ன தானே பார்க்க வரீங்க?
நாங்கள் இப்போ அப்படியே கம்பளம் போகிறோம்.
ஆ கம்பளைக்கா?
அந்த வெள்ளம்
கம்பளையில் எங்கே போகிறீங்க?
அங்கே சாலியாவில் அங்கே நிறைய பேர் அங்கேயும் ஆட்ட வெள்ளம்.
ஓ என்ன என்ன நடந்தது? ஆ வெள்ளத்தில். ஓ அங்கே போய் தான் பாரம்.
இது கெரேஜ் தெரியும்.
கண்டெய்னர் அது கராஜிலையா?
நீ வரப்போக்களே நாத்தம் வந்து.
ம்
அந்த அதெல்லாம் கோழி ஃபார்ம் அப்படியே.
மகளே இருந்தா பாருங்க, இது வந்து பெரிய ஒரு கோழி ஃபார்ம்ன்றது தெரியுதா?
இதுல இன்னும் 50,000 கோழி இருக்கு.
50,000 கோழி. பா தம்பியாக்கள் வந்து தகவல் எடுத்தானே இப்போ இங்கே தானே இப்போ ஆக்கள் வந்து கதைப்பாங்க.
ம்
நீ மகளே இந்த கோழி ஃபார்ம்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50,000 கோழி வந்து இந்த மனுஷர்கள் வந்து இறந்துட்டு, அதுவும் உயிர் தானே.
ம் மண்ணு சும்மா.
டேய் மண் வெடிச்சு வெடிச்சிருக்கிறா, கீழே இறங்க போனாலும் போகும் சொல்ல இல்லாது. இங்கெல்லாம் வீடா அது? ஆ
கொடுத்துட்டாங்களே, அதெல்லாம் போயிட்டாங்க.
ஆ ஆ முதல் ஏற்கனவே வந்து இந்த ரெட் அலர்ட் தந்தவடியால் வந்து போயிட்டாங்க. இப்போ எத்தனை இடத்துல ரெட் அலர்ட் இருக்கு யோசிச்சு பாரு, நம்ம போகிற இடங்கள்லாம். அப்போ அவங்களும் ஒரு சில இடத்துல விளையாட்டுத்தனமாக தானே இருக்காங்கண்ணே, கடை திறந்துருக்காங்க, சும்மா இருக்கிறாங்க. இப்படி வந்ததுக்கப்புறம் வந்து சிக்கல்.
சின்ன மழை பெஞ்சாலும் நீக்க வேண்டியதான் சொல்லி ஸ்லிப் அந்த இடத்துல.
இப்பயுமா இங்கேயா?
இப்போ இல்லை, அந்த சின்ன சின்ன மழை பெய்யும் அந்த டைமுக்கெல்லாம்.
ஆ ஓ ஆ
ஏன்னா காஞ்சிறது வந்துருமா
வந்த இடத்துல வெடிச்சிக்கணும்.
ஆ
இப்போ ரோட்டும் ஷுவர் இல்லைன்றா இங்கே.
மழை பெஞ்சா.
இந்த ரோடா? ஆ வா தம்பியா, வாடியா கதைக்கிறாங்கடா தகவல்.
அந்த மண் வந்தது
எந்த ஸ்கூல் தம்பியார்கள்?
நாலு வீட்டில் மேரிஸ்.
நல்லா கதைக்கிறீங்க தம்பி. எத்தனை வயசுடா தம்பியார்கள்?
எனக்கு 13.
ஆ நல்லா கதைக்கிறாங்க. என்ன விளக்கமாக சொல்கிறாங்களே. அந்த ரோட்டும் வந்து ஒரு நம்பிக்கை இல்லையா மக்களே, அதுவும் வந்து இடிஞ்சு விழுதான வாய்ப்பு இருக்காமன்னு சொல்லி தம்பியார்கள் சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய தண்டவாளம், இரும்பு தண்டவாளம்னு அதே உடைச்சி வந்து கீழே கொண்டு வந்திருக்கு. அங்கே கட்டியிருந்த கேடர் கம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா வளைஞ்சிருக்கு, அப்படியே பில்லை வளைச்சும் வளைஞ்சிருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க.
நீங்கள் ட்ரெயின் எப்படி ட்ரெயின்
எது இந்த இருக்கு தண்டவாளத்தின் கொங்கிரீட் கல் இது.
இந்த கடுத்து என்னடா
ஆ அது வந்து கீழே வந்து கடைசியில்.
அந்த தண்டவாள கம்பி, அந்த தண்டவாள கம்பி அங்கே போய்
ஆ அங்கே ரெண்டா இருக்குண்ணா தண்டவாளத்தில் கம்பி இங்கே இருக்கு.
அந்த வீட்டுக்கு
பா இஞ்சால பாப்பா, இஞ்சால தண்டவாளத்தில் கீழே பாதி.
கோழி பண்ணினா இவ்வளோக்கும் மண் நிறைஞ்சிருக்கும்.
அங்கே வந்துடா
நிறைஞ்சிருக்கு மண்.
ஆ
அவ்வளோ மூடுபட்டேன் ஆகிண்டா.
நான்
இந்தாங்கடா தகரம். இது உயரம். இப்போ கீழே இருந்தால் எத்தனை அடி உயரத்தில் இருக்கும் தகரம்? நமக்கு நெஞ்சளவுக்கு இருக்கண்டா. இப்போ இவ்வளோ மண் வந்திருக்கீங்க. இது வீடு, ஒரே ஒரு வீடு தானே?
ரோட்டும் அங்கே இருக்கிற
ஆ
ரோடை இப்போ அதுக்கு மேலாலே தார் போட்டுட்டாங்க செஞ்சு.
அந்த மண்ணுக்கு மேலாலே
அப்போ ரோடு எங்கே இருந்தது?
ரோடு வந்து இது எல்லாம் ஒரே ஷேப்பில் தான் இருந்துச்சு.
ரோடு அது கொஞ்சம் கீழே வச்சு இருந்துச்சு.
இப்போ ரோடை செஞ்சு இப்படி அந்த வந்த மண்ணுக்கு மேலாலே இது போட்டுட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ தார் போட்டிருக்காங்க என்ன? இங்கே ஒரு வாகனத்தில் இதுடா பை. இது பஸ்ஸில் இது மாதிரி இருக்குன்னு
பஸ் இல்லாட்டி
அந்த கோணம் அடிக்கிறது வேண்டடோ.
வேன் இல்லாட்டி பஸ்ஸில் இது பாருங்க எப்படி கண்டு.
ரெண்டு மூணு ஸ்டெப்.
ம் அழிவேண்டாம் மக்களே, உண்மையிலே ஒரு பேரழிவு இது. என்ன கிட்டத்தட்ட 64 பேர் என்ன தம்பி இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து சொல்கிறாங்களாம் 64 பேர்கிட்ட இறந்துக்காங்கன்னு சொல்லிட்டு. இன்னொரு ஆள்கிட்ட கேட்கல சொன்னாங்க 50 பேருண்டு, இன்னொரு ஆள் வந்து சொன்னாங்க வந்து 35 பேருக்கு மேலேன்னு சொல்லிட்டு. ஆனால் சரியான அந்த ஒஃபிஷியல் தகவல் இல்லை. காரணம் என்ன சொன்னால் ஒவ்வொரு வாகனத்திலையும் எத்தனை பேர் வந்தன்ற அவங்களால சொல்லல தானே. ஆ பைக்கில் எத்தனை பேர் வந்திருப்பாங்க, ஆட்டோவில் வந்து எத்தனை பேர் வந்திருப்பாங்கன்ட்டு கண்டுபிடிக்க இயலாது. இப்போ நானும் நீயும் போகிறோம்னு சொன்னால் நம்ம ரெண்டு தான் தெரியும் என்ன, மற்றவங்க ஒருத்தர் தெரியாதானே. அப்போ அதனால் வந்து சரியாக வந்து கணக்கிட முடியாமல் இருக்காம். இருந்தாலும் ஒரு 64 பேர் இந்த இடத்துல ஒரே இடத்துல வந்து இறந்துருக்காங்க. அதுவும் வீட்டில் இருந்தாக்கள் வந்து இறங்கல, இந்த ரோட்டில் வந்து வாகனம் போய் கொண்டிருக்க நேரத்தில் வந்து ஒரு ஒரு மால்ற வந்து என்ன லீமால் அதில் கதவு வந்து அது ம்
அன்னைக்கு நான் வரக்குள்ள அன்னைக்கு ஒரு யூனிவர்சிட்டி ஒருத்தர்ட டிஷர்ட் கல்சனாலாம் இருந்துச்சு ஆனா.
ம் ஆ ஸ்டூடெண்ட்டு.
ஓ, அவர் வந்து லீவுக்கு வீட்டுக்கு வரப்போ கிட்ட அந்த பஸ்ல வந்து ஸ்லிப் ஆகி ட்ரெயின் இறந்து.
ஆ ஐயோ, இங்கே கண்டி பேராதனையிலேருந்து.
ஓ.
ஆ ஆ ஆ பாருங்க மகளே, கண்டி பேராதனை அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து வீட்டுக்கு வந்து ஆசையோட வந்து பஸ்ஸில் போயிருக்கார். அந்த பஸ்ஸுக்குள்ளே வந்து அந்த யூனிவர்சிட்டி மாணவன் வந்து இறந்தேன்னு சொல்லிட்டு தம்பியாக்களை வந்து கவலைப்பட்டு கேட்குறாங்க. என்ன அப்படி நடந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னும் ஒரு கவலையாக இருக்குமே. அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து அம்மாவை பார்க்கணுமே சொல்லிட்டு அப்பாவை பார்க்கணுமேனு சொல்லிட்டு ஆசையோடு வந்து வந்திருப்பாங்க. அந்த டைமில் இந்த ஸ்லீப்பில் வந்து மாட்டி இறந்துன்றது வந்து உண்மையிலேயே கவலைக்குரிய ஒரு விஷயம்தான். மகளே பாருங்க, இது வந்து அந்த யூனிவர்சிட்டி பொடி என்ற உடுப்பாம் இது. என்ன நாங்கள் ஏற்கனவே அந்த வீடியோ சொல்லியிருந்தோம்.
நேஷனல்
கெடட் அந்த ட்ரைனிங்.
கிடைட்டா கிடைட்டா நானும்
இங்கே பாருங்க, இந்த ரெயின் தண்டவாளத்தை பாருங்க.
ட்ரெயினை இப்படி பொழந்துட்டு போயிட்டு அந்த
ஆ இதுனே
போக்குவரத்துலாம் நடனே.
ஓ மராப்புரா போகிறேன் ரெயின் ரோடு தான். இவர் அடம்புற ரெயின் ரோட்டே இல்லை. ரெயின் கம்பி ரெண்டு அடிச்சுக்கிஞ்சாரா இரும்பு
இவ்வளோ பரமான இரும்பு இந்த வந்த ஃபர்ஸ்ட்டு
இங்கேருந்து அங்க பாருங்க, நான் அங்க எவ்வளவு ம்
தூக்கிட்டு கலண்டுது பாத்தியா? இல்லை இவர்
இப்படி நேரா போறது,
இங்கே இதெல்லாம் போகிறதுனே.
இப்படி போறது.
அதாவது
ஆனா அங்க எவ்வளவு தூரம்
வந்த வழி வந்த வழியால தான்
இதுதான் வந்து தண்டவாளம் போகிறதுதான் வழி. அந்த ஆட்கள் நிற்காங்கண்ணே, அது வரைக்கும் தண்டவாளம் இல்லை. அப்படியே சருகி இப்படியே கீழே போயிருக்காரு வாசி.
இன்னும் மற்ற சைடு அங்கே வராங்க.
அந்த இருக்கியோ மற்ற சைடு அந்த கீழே மற்ற சைட்டு இந்த இருக்கு.
ட்ரெயின் எல்லாம் போறதுக்கு நான் எத்தனை நாள் பிடிக்குமே.
ம்
6-7 மாதம்
கோழி பண்ணை வந்து 50,000 கோழி, என்ன 50,000 கோழிக்கிட்ட இறந்துருக்கு. 64 பேர் வந்து இங்கே வந்து இறந்துருக்காங்க. அதுவும் வீட்டில் இருந்து இறந்தவங்க இல்லை, ரோட்டில் வந்து ஒரு கட்டடம் ஒன்று முன்னுக்கு விழ அப்படியே ரோட்டு முழுக்க வந்து வாகனம் வந்து பிளக் ஆகிட்டு நின்ற வாகனம் சும்மா கட் பண்ணி பாருங்க, அப்படி லைனில் நின்ற வாகனம் மேலுக்கு வந்து மலையிலிருந்து வந்த மண் அப்படியே வாகனம் எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சி இங்கே வந்து போட்டிருக்குதான் வந்து இந்த பைக், இந்த கார், பேன், பஸ் எல்லாம் மேலே எடுத்துட்டாங்க தான். ஏன்னா பஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டாங்க. இந்த பஸ்ஸில், பேனில், காரில், மோட்டர் சைக்கிளில் வந்த கிட்டத்தட்ட 64 பேர் தான் வந்து இங்கே இறந்துருக்காங்க. வீட்டில் இருந்த யாருமே இறக்கலை. இது வரைக்கும் நாங்கள் போனதில் வந்து இதான் கொஞ்சம் வித்தியாசமாக நடந்த ஒரு இறப்புன்னு சொல்லலாமே. மண் சரிவில் வந்து இறந்தது வந்து நான் இது வரைக்கும் வீடு முற்றுமுழுதாக வந்து சேதமாக இருந்தால் பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் பார்த்தது வந்து வீட்டில் இல்லாமல் ரோட்டில் இந்த வாகனம் இருந்தவங்க வந்து அடித்து செல்லப்பட்டு 64 பேர் வந்து இறந்திருந்தாங்க. சரி, இப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிற மகளே. தம்பியாக்கள் நன்றியா, உங்கள் மூலமாக தகவல் கிடைச்சிருக்கு. கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசு. நல்லா வரணும் படிச்சு, சரியோ? நல்லா படிக்கணுமா? சரி, அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிற மக்களே. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் Voice of Anushan. Bye.